கிறிஸ்து அரசர் பெருவிழா பற்றுறுதி. இன்று பொதுக்காலத்தின் கடைசி ஞாயிறு. இந்த ஞாயிறு என்றுமே கிறிஸ்து அரசருக்கான பெருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. அந்த விழாவைத்தான் இன்று நாம் காண்கின்றோம். இன்றைய இந்த நாளில் இரண்டு வகையான அரசுகளை பற்றி இன்றைய வாசகங்கள் எடுத்து கூறுகின்றன. ஒன்று, தாவீது ஏற்படுத்தி தாவீதுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்த அரசு. மற்றொன்று கிறிஸ்து அவரின் அரசு. இந்த இரண்டு அரசுகளை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். முதலில் அரசர் என்பவர் யார்? அரசர் மக்களிடம் என்ன எதிர்பார்ப்பார் என்று கேட்கின்ற பொழுது, அரசர் என்பவர் கேள்வி கேட்பதற்கு அப்பாற்பட்டவர். அவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அனைவரும் அதை அப்படியே செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் தான் அரசர். மறுவார்த்தை யாரும் பேசவே கூடாது என்பது உச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அரசரின் அதிகாரம். அதுவே அரசரிடம் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு பதில் தருகின்றன. ஒரு அரசரிடம் மக்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும்? பற்றுறுதியோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் வாசகங்கள் கிறிஸ்து அரசரின் பெருவிழாவென்று நமக்கு எடுத்து கூறுகின்றன. அது என்ன பற்றுறுதி? ஆங்கிலத்தில் அதை லாயல்டி என்று சொல்வார்கள். பற்றுறுதி என்றால் என்ன என்பதை தெரிந்தால்தான் இன்றைய வாசகங்களுக்குள் சென்று நாம் தியானிக்க முடியும். பற்றுறுதி என்றால் என்ன? ஒரு நபரிடமோ அல்லது லட்சியத்திடமோ உண்மை தன்மையோடு இருப்பதற்கு பெயர்தான் பற்றுறுதி. ஒரு நபரிடமோ அல்லது லட்சியத்திடமோ உண்மைத்தன்மையோடு இருப்பதுதான் பற்றுறுதி என்று அழைக்கப்படுகின்றது. இதை வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்று கேட்டால், விசுவாசம், உண்மைத்தன்மை, அரச பக்தி என்று பல்வேறு வகைகளில் பற்றுறுதியானது அழைக்கப்படுகின்றது. இந்த நபரிடமும் லட்சியத்திடமும் உண்மையோடு இருப்பதை, அதாவது பற்றுறுதியை பற்றித்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலில் முதல் வாசகத்திற்கு சென்று அங்கு பற்றுறுதியை பற்றி என்ன சொல்லப்படுகிறது என்று தியானிக்கின்றோம். அங்கு சென்றால் தாவீது அரசர் நமக்கு எடுத்துக்காட்டாக தரப்படுகின்றார். மக்கள் எல்லாரும் சென்று அவரிடம், அரசே, நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்போம். சவுலுக்கு எப்படி இருந்தோமோ அதே போன்று உமக்கும் நாங்கள் வாழும் காலம் வரை உண்மையோடு இருப்போம் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் அரசரிடம் அவர்களுக்கு எப்பேற்பட்ட ப-, பற்றுறுதி இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் மக்கள் உண்மைத்தன்மையோடு அரசருக்கு இருக்கின்றோம் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அரசர் நன்மை செய்தாலும் சரி, அதே அரசர் தீமை செய்தாலும் சரி, ஒரு வார்த்தை கூட மாறாமல் அவர் என்ன செயல் செய்தாலும் அவருக்கு பற்றுறுதியோடு உண்மையுள்ளவர்களாக இருப்போம் என்பது அங்கு விளங்குகிறது. அப்படித்தான் தாவீதின் வாழ்க்கைக்கு சென்று பார்க்கும் பொழுது சவுல் தான் அவருக்கு அரசராக இருந்தார். அந்த அரசன் சவுல் எண்ணற்ற நன்மைகளை செய்தானா என்றால் இல்லை, கொடுமையான தீமைகளை செய்து கொண்டே இருந்தான். அப்படி இருந்தாலும் கூட தாவீது என்ற அரசர் சவுல் என்ற தனது அரசனுக்கு, தனக்கு முன்பாக திருப்பொழிவு செய்யப்பட்ட அரசனுக்கு எப்படி இருந்தார்? பற்றுறுதியோடு இருந்தார், உண்மைத்தன்மை கொண்டவராக இருந்தார். ஆகவேதான் கொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுதும் கூட சவுலை அவர் கொல்லவே இல்லை, பற்றுறுதியோடு இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதுவே தாவீதின் வாழ்க்கைக்கு சென்று பார்ப்போமே. தாவீது அரசனாகிவிட்டார், சவுலெல்லாம் இறந்து போய்விட்டார். இப்பொழுது தாவீது அரசனாகிவிட்டார். தாவீது அரசனாக இருந்த காலகட்டத்தில் அவர் முழுவதுமாக நன்மையே செய்து கொண்டிருந்தாரா என்று கேட்டால் நிறைய நன்மைகளை செய்தார், ஒன்றிரண்டு தீமைகளையும் செய்தார். அப்படி செய்த ஒரு தீமைதான், அவர் மாலை நேரத்தில் மாடியில் உலா சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பெண்ணை பார்க்கின்றார். அது யார் என்று கேட்டால் அவருக்கு மிகவும் பற்றுறுதியோடு இருந்த உரியா என்ற ஒரு போர் வீரனின் மனைவி. அவர் பெயர் பத்சபா. அந்த பெண்ணின் அழகில் மயங்குகின்றார். அந்த பெண்ணோடு பாவம் செய்வதற்கு கேட்கின்றார். அந்த பெண்ணை பாருங்களேன், அரசர் கேட்டு விட்டாரே என்று என்பதற்காக, அரசனிடம் பற்றுறுதியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே கையளித்து விட்டார். நான் வேறொருவரின் மனைவி என்று கூட மறுவார்த்தை பேசவில்லை, அரசருக்கு பற்றுறுதியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பாவத்தில் கூட விழுவதற்கு அவர் தயாராகிவிட்டாரே. அதுவே தாவீதை பாருங்களேன், அந்த பாவத்தை மறைப்பதற்காக பல்வேறு வகைகளில் அவர் முயல்கின்றார். அந்த செய்தி ஒரு வகையில் உரியாவுக்கும் தெரிந்துவிட்டது. ஆனாலும் கூட மறுவார்த்தை அரசனுக்கு எதிராக பேசினாரா என்று கேட்டால் இல்லை. அரசன் கொலை செய்வதற்கு, அவரையே கொலை செய்வதற்கு திட்டமிட்ட போதும் கூட அந்த திட்டத்தில் சிக்கி தானும் இறந்தே போய்விட்டான். அப்படி என்றால் பத்சபாவுக்கும் அவரது கணவன் உரியாவுக்கும் தாவீது அரசனிடம் எப்பேற்பட்ட பற்றுறுதி இருந்தது என்று பார்த்தீர்களா? இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
இப்படி மனிதர்கள் மீது பற்றுறுதி கொண்டிருந்தால், மனிதன் அரசன் என்ற மனிதன் மீது பற்றுறுதி கொண்டிருந்தால் அங்கு என்ன அடிபட்டு போய்விடுகிறது? லட்சியம் அடிபட்டு போய்விடுகின்றது. பற்றுறுதி என்று வரும்பொழுது மனிதருக்கோ லட்சியத்திற்கோ நாம் உண்மையாக இருப்பதுதான். இந்த இரண்டு உதாரணங்களை பார்த்தோம் அல்லவா? சவுல் மற்றும் தாவீது அரசன். இந்த இரண்டு பேருமே பார்க்கும் பொழுது இந்த மனிதர்கள் எல்லாம் தாவீதாகட்டும், உரியாவாகட்டும், பத்சேபாவாகட்டும் மனிதர்களிடம் உண்மைத்தன்மையோடு இருந்தார்கள். ஆனால் லட்சியத்திலிருந்து விலகி நடந்து விட்டார்கள் அல்லவா? ஆகவே நாம் என்ன முடிவுக்கு வரலாம்? அரசனுக்கு மட்டுமே, அரசன் என்ற மனிதனுக்கு பற்றுறுதியோடு இருக்கும் பொழுது அது குறைபாடு உள்ளதாக மாறி போய்விடுகிறது என்பதை முதல் வாசகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆகவே மனித அரசனுக்கு பற்றுறுதியோடு இருக்கலாமா? கேள்விக்குறி. அப்படியே கடந்து நற்செய்தி வாசகத்திற்கு செல்வோமே. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். பக்கத்திற்கு இருவராக இரு கள்வர்களும் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு இயேசு ஏன் சிலுவையில் தொங்கினார் என்ற கேள்வியை நாம் வைத்தோம் என்றால், எதற்காக? யார் அவரை சிலுவையில் அடித்தார்கள்? அங்கிருந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் தலைமை குருக்களும் மூப்பர்களும் சேர்ந்துதான் இயேசுவை சிலுவையில் அடித்தார்கள். என்ன காரணத்திற்காக அடித்தார்கள் என்று கேட்கின்ற பொழுது, இயேசு போதிக்க ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்தே இயேசுவுக்கும் சரி, நாம் சொன்ன இந்த கூட்டத்திற்கும் சரி, லட்சிய அளவில் எப்பொழுதுமே முரண்பாடு இருந்து கொண்டே இருந்தது. இந்த பரிசேயர்களாகட்டும், தலைமை குருக்கள், மூப்பர்கள், இவர்கள் எல்லாருமே கடவுள் மோசே வழியாக கொடுத்த திருச்சட்டத்தின் மீது மிகுந்த லட்சிய பற்றுறுதி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு திருச்சட்டத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. திருச்சட்டத்தை காப்பாற்றுவதில் அவர்கள் பற்றுறுதியோடு உண்மைத்தன்மை உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இயேசு தான் போதித்த காலகட்டத்தில் சில மாற்றங்களை அதிலிருந்து கொண்டு வந்தார். இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது இயேசுவை பார்த்து அவர்களுக்கு பிடிக்காமல் போய்விட்டது. ஏனென்றால் இவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகிறார், ஆகவே இவர் சரியில்லை, இவர் மாறு மாற்றுத்தனத்தில் போதிக்கின்றார், ஆகவே இவர் போதிப்பது சரியில்லை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். அவரை விசாரணைக்கு அழைத்து சென்று பிலாத்தின் முன்பு நிறுத்திய போதும் கூட, இது மதம் சம்பந்தமான கொள்கையை தவிர இவரிடம் நான் வேறு எந்த குற்றமும் காணவில்லை என்று பிலாத்து கூட வாய்விட்டு சொல்லியிருக்கின்றார். அப்படி என்றால் இந்த பரிசேயர்கள் கூட்டம் அனைத்துமே கொள்கை அளவில், லட்சிய அளவில் பற்றுறுதியோடு இருந்தார்கள். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து என்ற கடவுளாகிய மனிதனுக்கு தீர்ப்பிட்டு கொலை செய்து சிலுவையில் தொங்கவிட்டார்கள். இங்கு என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா?
உயிரே போனாலும் உயிரே போனாலும் லட்சியத்தில் பற்றுறுதியோடு இருக்க வேண்டும் என்று யார் இருந்தார்கள்? பரிசேய கூட்டத்தினர் இருந்தார்கள். அதனால் செத்து போனது என்ன? ஒரு மனிதன் செத்து போனான். அவர் பெயர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் நல்லவரா கெட்டவரா என்றெல்லாம் அவர்கள் பார்க்கவே இல்லை. அவர் லட்சியத்தை மீறி நடந்து விட்டார். ஆகவே அவர் சாவுக்குரியவர் என்று சொல்லி அவரை, கடவுளாக இருந்த மனிதரை கொன்றே போட்டு விட்டார்கள். ஆக லட்சியம் மட்டுமே போதும் என்று இருந்தால் அங்கு என்ன அடிபட்டு போய்விடுகிறது? மனிதம் அடிபட்டு போய்விடுகிறது. அப்படித்தான் இயேசு சிலுவையில் இன்றைய நற்செய்தியின்படி தொங்கிக் கொண்டிருக்கின்றார். இப்படி பார்க்கும் பொழுது வெறும் லட்சியத்தில் மட்டுமே பற்றுறுதி கொண்டிருந்தால் அது சரியானதா என்று கேட்டால் இதுவும் குறைபாடு உடையதாகத்தான் இருக்கின்றது. ஆக முதல் வாசகத்தின்படி மனிதர்களிடம் மட்டுமே பற்றுறுதி கொண்டிருந்தால் அதுவும் குறைபாடுடையது, லட்சியத்தோடு மட்டும் பற்றுறுதி கொண்டிருந்தால் அதுவும் குறைபாடுடையது. அப்படி என்றால் ஒரு அரசு, அரசன் எப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அங்குதான் இன்றைய நற்செய்தியில் இருக்கக்கூடிய கள்வன், நல்ல கள்வன் நமக்கு அருமையான பாடத்தை இயேசுவோடு பேசி கற்றுத்தருகின்றான். அது என்ன தெரியுமா? ஒரு கள்வன் இயேசுவை பார்த்து ஏளனம் செய்கின்றான். ஆனால் மற்றொரு கள்வன் அவனிடம் என்ன பேசுகிறான் தெரியுமா? நீ ஏன் அவரை அப்படி பேசுகிறாய்? நீயும் நானும் இந்த தண்டனைக்கு உரியவர்களே. ஆனால் அவர் என்ன குற்றம் செய்தார்? அவரேன் இந்த தண்டனை அனுபவித்தார் என்று சொல்லி அவனை கடிந்து கொண்டு இயேசுவை திரும்பி பார்த்து, நீர் அரசு உரிமையோடு வரும்பொழுது என்னையும் நினைவு கூரும் என்று கேட்கின்றான். அப்போது இயேசு இன்றே வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்கிறார். இங்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? இயேசுவின் வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தைகளிலிருந்து தான் நாம் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? மனிதர்கள் மீது அளவில்லாத அன்பை காட்ட வேண்டும். இது பற்றுறுதி. அதே சமயத்தில் கொள்கை மீதும் அளவில்லாத நம்பிக்கை, விசுவாசம் வைத்திருக்க வேண்டும். இது ஒரு பற்றுறுதி. இரண்டையுமே விட்டுவிடலாகாது. மனிதர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றுறுதியின் பெயர் அன்பு. கொள்கையின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் பெயர் பற்றுறுதி, விசுவாசம். இந்த இரண்டுமே வேண்டும் என்று நல்ல கள்வன் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கற்றுத்தருகின்றார். எப்படி என்று கேட்டால், அந்த நல்ல கள்வனை பாருங்கள்.
அவன் தவறு செய்தவன், அவன் சாவுக்கு உரியவன் தான். அப்படி இருந்த பொழுதும் கூட நல்ல மனிதர் ஒருவர் எனக்கு பக்கத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி அவரை அன்பு செய்கின்றான். அவரை அன்பு செய்ததன் வெளிப்பாடாகத்தான் அந்த கெட்ட கள்வனை அவன் கடிந்து கொண்டு அந்த நல்லவர் சாவது உனக்கு விருப்பமா என்று கேட்கின்றான். அப்படி என்றால் அவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மீது எவ்வளவு பெரிய அன்பு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அந்த அன்புதான் மனிதர்கள் மீது காட்டிய பற்றுறுதி. அதே சமயத்தில் அவன் என்ன அடுத்த வார்த்தை கேட்கின்றான் இயேசுவை பார்த்து? நீர் ஆட்சி உரிமையோடு வரும்போது என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று கேட்கின்றான். அது என்ன லட்சியம்? தான் சாகப் போவது உறுதி, செத்த பிற்பாடு நான் எங்கு செல்ல வேண்டும்? மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவன் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில், லட்சியத்தில் தெளிவாக பற்றுறுதியோடு இருந்தான். அதற்கு யார் உதவ முடியும்? இயேசு கிறிஸ்து தான் உதவ முடியும் என்பதை அவன் கொள்கை ரீதியாக, லட்சிய ரீதியாக தெளிவாக உணர்ந்திருந்ததால் தான் ஆண்டவர் இயேசுவிடம் கேட்டான், நான் உறுதியோடு இருக்கிறேன், மோட்சம் போக வேண்டும் என்று, என்னை ஏற்றுக்கொள்வீரா? அங்குதான் அவன் வார்த்தையை பயன்படுத்துகின்றான், அரச உரிமையோடு வரும் பொழுது. அப்படி என்றால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவரால் மட்டுமே இந்த ராஜ்யத்தை உண்டாக்க முடியும் என்று தெளிவாக உணர்ந்திருந்தான். இயேசுவும் சொன்னார், நீ உலக அளவில் மனிதர்களையும் அளவில்லாமல் அன்பு செய்தார், அதிலும் நீ பற்றுறுதி கொண்டிருக்கின்றாய், உன் லட்சியத்திலும் பற்றுறுதி கொண்டிருக்கின்றாய், ஆகவே உனக்கு மோட்ச பாக்கியம் கிடைத்தது என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிறிஸ்து என்னும் அரசர் எவ்வளவு அழகாக சிலுவையில் தொங்கும் போதும் கூட பற்றுறுதியை பற்றி அரசராக இருந்து நமக்கு பாடம் எடுத்திருக்கிறார் பாருங்களேன். அதுவும் ஒரு கள்வன் வழியாக பாடம் எடுத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் ஏற்படுகின்றது. இவனை தவிர்த்து, நல்ல கள்வனை தவிர்த்து பேதுருவிடம் கடந்து செல்வோம். பேதுருவிடம் செல்லும் பொழுது பேதுருவின் வாழ்க்கையில் அவர் எவ்வாறு அன்பு என்னும் பற்றுறுதி கொண்டிருந்தார், லட்சியம் என்னும் பற்றுறுதி கொண்டிருந்தார் என்பதை பார்க்கும் பொழுது கிறிஸ்து அரசரிடம் அவர் எப்படி இருந்தார்? தொடக்க காலத்தில் பார்க்கும் பொழுது அவர் லட்சியத்தை பற்றி கவலைப்பட்டதாகவே தெரியவே இல்லை. அவரிடம் இருந்தது அன்பு என்னும் பற்றுறுதி மட்டுமே இருந்தது. ஆகவேதான் இயேசு நான் சாகப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது அவரை அழைத்து சென்று தனியே கடிந்து கொண்டார். அது மட்டுமல்ல, கெத்செமனி தோட்டத்தில் ஒருவர் வந்து அவரை கட்டி ஆஹ் கைது செய்ய முனைந்த பொழுது வாளை எடுத்து காதை வெட்டினார். அப்படி என்றால் மனிதர் மீது பற்றுறுதி இருந்தது, அன்பு மட்டுமே இருந்தது. ஆனால் இயேசு சொன்ன கொள்கை மீது இல்லவே இல்லை. அதனால் தான் அவர் என்ன செய்தார்? அந்த ஆளை, இயேசு கிறிஸ்துவை எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி மூன்று முறை மறுதளித்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆக கொள்கையிலிருந்து தவறினார்.
இதை சரி செய்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவரை அழைத்து சென்று மூன்று முறை கேட்டார், நீ என்னை அன்பு செய்கிறாயா, அன்பு செய்கிறாயா, அன்பு செய்கிறாயா என்று. அவர் உலகத்தில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த போது அன்பு செய்தார்தான், அதில் எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் கடைசியாக இயேசு சொன்ன வார்த்தை என்ன? என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர். அது கொள்கை. இயேசு கிறிஸ்து அப்படித்தானே கொள்கை பிடிப்போடு இருந்தார் அரசராக இருந்து. அதே போன்று நான் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டிகளை, திருச்சபையை நீ பேணி வளர்க்க வேண்டும், லட்சியத்திலும் நீ பற்றுறுதியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அரசனாக இருந்து நான் உங்களுக்கு கற்றுத்தந்தது மனிதர்களை அளவர அன்பு செய்ய வேண்டும், அதுவும் பற்றுறுதிதான். அதே சமயத்தில் கொள்கையிலும் நீங்கள் பற்றுறுதியோடு இருக்க வேண்டும், அதுவும் நான் கற்றுத்தந்ததுதான் என்பதை சொல்லித் தந்திருக்கின்றார். நாமும் உணர்வோம், கிறிஸ்து அரசர் இன்று நமக்கு சொல்லித் தருவது பற்றுறுதி. அது மனிதர்கள் மீது இருந்தால் அன்பாக மாறும், லட்சியத்தின் மீது இருந்தால் விசுவாசமாக மாறும். பற்றுறுதியோடு வாழ்வோம்.